Hello buddies, welcome back. இது Catch My Channel, நான் உங்கள் சூர்யா. இது 2025ஓட ஃபஸ்ட் வீடியோ, மைக்கோட லாக்ட் அண்ட் லோடட். ஸோ நான் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்லேருந்து தானே வரணும். அதனால் happy new year. I wish you all joyful and peaceful life ahead for this year. இன்னொரு 365 சான்சஸ் கிடச்சிருக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. அது எல்லோரும் thanks சொல்லிவிட்டு கரெக்டாக யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி நான் திரும்பவும் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோக்கு தான் நான் வந்திருக்கேன். பட் இது வந்து இப்போ வரைக்கும் நம்ம பண்ண Q&A செக்மெண்ட்டில் இல்லை, நானே ஃபுல்லாக பேச போகிறேன். ஸோ இது வந்து full and full me explaining யூவாக தான் இருக்க போகுது. கொஷின்ஸ்லாம் இல்லை. கொஷின்ஸ் வந்து நீங்கள் கேட்டு நான் ஆன்சர் பண்ணுற கமெண்ட்லேருந்து தான் எனக்கு கொஷின்ஸ் வரும். வீடியோவில் எந்த கொஷினும் இல்லை. எல்லாமே பிளான் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து நம்ம ஹெல்த் கேர் இதெல்லாம் பண்ண மாதிரி இதுவும் ஒரு முக்கியமான செக்மெண்ட் தான். அதாவது how to select university in New Zealand, இதான் வந்து இந்த வீடியோ. ஸோ இதுவும் வந்து மோஸ்ட் வாண்டடான ஒரு ஹாட் டாப்பிக்காக தான் இருக்கும்னு நான் நினச்சேன். ஸோ நான் ஹை ஸ்கூல் முடிச்சுட்டு இப்போ ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறேன். ஸோ அடுத்து என்ன, நானும் இதே ஸ்டேஜில் தான் இருக்கேன். இப்போ செலக்டிங் யூனிவர்சிட்டின்ற ஸ்டேஜில் தான் நானும் இருக்கேன். ஸோ அந்த ப்ராசஸில் வந்து எனக்கு நிறைய விஷயம் தெரிய வந்துச்சு. ஸோ அதை வந்து அதை நான் போக போக வந்து எனக்கு என்னெல்லாம் தெரிஞ்சோ, என்னெல்லாம் வந்து மோஸ்ட் ஆப்வியஸான ஒரு விஷயமா இருக்கோ, நம்ம வெளியேருந்து வரவங்களுக்கு தெரியாமல் இருக்கோ, அந்த விஷயத்தெல்லாம் கேதர் பண்ணி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனாக கொடுக்கலாம் அப்படின்னு வந்து நான் நினச்சேன். ஸோ அந்த ஐடியா தான் நீங்கள் வீடியோவை பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவில் வரப்போகிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து 80 to 90% வந்து ஹானஸ்ட் தான். எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த ஃபேக் நான் எடுக்கலை. இது வந்து அதை எப்படி வந்து நான் கேரண்டி பண்ணுறேன்னா வந்து எங்கள் அம்மாவும் வந்து எஜுகேஷன் செக்மெண்ட்டில் தான் செக்டாரில் தான் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டேயும் நான் இதை வந்து காட்டி க்ராஸ் செக் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணலாம், ட்ரஸ்டட் தான். நானும் செக் பண்ணியிருக்கேன், ரெக்கமெண்டட் ஆள்கிட்டையும் கொடுத்து நான் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். நான் பேசிக்கிட்டே இருக்கான்னு நினைக்காதீங்க. நான் வந்து நீங்கள் மெதுவாக பார்த்தீங்கன்னா தான் வந்து தெரியும். நான் டிஃப்ரெண்ட்டாக தான் சொல்லுவேன். நிறைய பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. நான் பெருமையாக தான் பேச முடியும். ஸோ நான் மெல்ல மெல்ல தான் பேச போகிறேன், கவனமாக பாருங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்போ தான் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மற்ற வீடியோ செக் பண்ணி பாருங்கள். மற்ற வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் வந்து நம்ம நிறைய கண்டென்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஸ்ட்ரைட்டாக இந்த 2025 சூப்பராக ஆரம்பிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ வந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் பெரிய நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கிறதுனால வந்து நான் 4 செக்ஷனாக வந்து இந்த வீடியோ வந்து பிரிச்சிருக்கேன். ஸோ இந்த 4 செக்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்து ஸ்டடி லெவல்ஸ் தான். ஸ்டடி லெவல்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம ஸ்கூல்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது நான் சொன்னேன், நான் ஹை ஸ்கூல் வீடியோவும் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கூல் லெவல் வந்து ஹை ஸ்கூல்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஹை ஸ்கூலுங்கிறது வந்து 9th year 13 வரைக்கும், இங்கே 13 வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த 9 to 13 தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கூல் லெவல்ஸு. ஸோ அந்த 9 to 13 வந்து அஃபிஷியலாக ஸ்கூல் லெவல் ஸ்டார்ட் ஆகிறது வந்து இயர் 11, அதாவது லெவல் 1, அதான் வந்து 11th standard. So level 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது, இந்த மாதிரி 3 லெவல்ஸ் இருக்குது. இதான் வந்து ஏர்லியஸ்ட் ஹை ஸ்கூல்லேயே ஸ்டார்ட் ஆகிற லெவல்ஸு. ஸோ இதை படிச்சுட்டு லெவல் 2க்கு அப்புறமே, அதாவது 12க்கு அப்புறமே நீங்கள் போய் ஜாயின் பண்ணுற மாதிரி சில கோர்சஸ்லாம் இருக்குது. ட்ரேட்ஸ் அந்த மாதிரி விஷயம் நிறைய இருக்குது. இந்த கார்பென்ட்ரி அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நிறைய இயர் 13 படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அவங்க வந்து லெவல் 2லேயே போய் ஜாயின் பண்ணிப்பாங்க. ஸோ இதான் வந்து லெவல் 3. மோஸ்ட் லைக்லி இன்ஜினியரிங் அப்படின்றது வந்து லெவல் 3 கேட்பாங்க. ஸோ வந்து ரெக்கமெண்ட் வந்து லெவல் 3 படிக்கிறது தான். But it depending on your interest தான். நீங்கள் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை ஏற்ற மாதிரி நீங்கள் லெவல் 2லேயே வெளியே போனாலும் போகலாம், இல்லை லெவல் 3 படிச்சுட்டும் போகலாம். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹை ஸ்கூலில் தான் முடியும். அதுவும் வந்து ஸ்கூலில் தான் வரும். நான் சொல்லிட்டேன் இப்போ லெவல் 3 வரைக்கும் ஸ்கூல் தான். அதுக்கப்புறம் தான் வந்து university. University வந்து லெவல் 3 கோர்சஸும் இருக்குது. இல்லைனா university மோஸ்ட் லைக்லி லெவல் 4 தான். ஸோ லெவல் 4 and 5 தான் வந்து சர்டிஃபிகேட் லெவல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து 12 வீக்ஸ்லேருந்து 36 வீக்ஸ் வரைக்கும் டிஃபர் ஆகும் கோர்சஸை பொறுத்து. அடுத்து வந்து லெவல் 6, அதான் வந்து நம்ம டிப்ளமா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். டிப்ளமாங்கிறது வந்து 2 இயர்ஸ்லேருந்து பார்ட் டைமாக பண்ணால் 2 இயர்ஸு, ஃபுல் டைமாக பண்ணால் 3.5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்கலாம். So that also depends on you. நீங்கள் ஃபுல் டைமாக பண்ணணும்னு நினச்சா 2 இயர்ஸ்லேயே முடிச்சுட்டு போயிடலாம். இல்லை பார்ட் டைமாக நான் வேலை ஏதாவது பார்த்துக்கிட்டே பண்ணுறேன் அப்படின்னா வந்து 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து லெவல் 7. லெவல் 7 தான் வந்து பேச்சுலர்ஸ் டிகிரி. ஸோ இந்த பேச்சுலர்ஸ் டிகிரி வந்து சின்ன சின்ன கோர்சஸ் அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா 3 இயர்ஸ் தான். பட் பேச்சுலர்ஸ் இன் இன்ஜினியரிங் அப்படின்னு எந்த இன்ஜினியரிங் நீங்கள் சூஸ் பண்ணாலும் வந்து அது மோஸ்ட் லைக்லி 4 இயர்ஸாக தான் இருக்கும். ஸோ இதான் வந்து அடுத்த லெவல், அதாவது லெவல் 7. இது வந்து நெக்ஸ்ட் வந்து லெவல் 8. இது வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமா. இது வந்து 1 இயர் தான். அதுவும் உங்கள் கோர்ஸை டிபெண்ட் பண்ணி தான். மோஸ்ட் லைக்லி இது 1 இயர் தான். நெக்ஸ்ட் வந்து 9, லெவல் 9 தான் வந்து மாஸ்டர்ஸு. மாஸ்டர்ஸ் வந்து செகண்ட் டு மோஸ்ட்டுக்கு பிஹெச்டி ஃபஸ்ட்டு, அதான் லெவல் 10. அதுக்கு கீழே தான் வந்து மாஸ்டர்ஸ். இது லெவல் 9. இது வந்து டிபெண்டிங் ஆன் the course இது வந்து 1 to 1.5 years. இதுதான் வந்து லெவல் 1, அதாவது 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து இங்கே நீங்கள் ஹையஸ்ட்டாக படிக்கக்கூடிய 10th level 10 வரைக்கும் இருக்கக்கூடிய லெவல்ஸ். இதான் வந்து ஃபஸ்ட்டு செக்ஷனு.
ஸோ இது வந்து செகண்ட் செக்ஷனு. செகண்ட் செக்ஷனில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா NZQA அப்படின்னு சொல்லக்கூடிய New Zealand குவாலிஃபிகேஷன் அத்தாரிட்டியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ இதை வந்து நான் இந்த university சூஸிங்கில் எதுக்கு நான் வச்சுருக்கேன்னா, எப்படி வந்து நம்ம படிக்கணும்னு நினைக்கிறோம், இங்கே வந்து எங்கேருந்து வேணாலும் படிக்கலாம், எங்கேருந்தே படிக்கலாம். இப்போ வரணும்னு நினைக்கிறோம், இங்கே வர்றப்ப வந்து ஒரு யூனிவர்சிட்டியை போய் பார்க்குறப்ப கூகுளில் போட்டால் 100 வந்து காட்டும், 100 university காட்டும். ஆனால் எதெல்லாம் வந்து ட்ரஸ்டட் அப்படின்னு வந்து நமக்கு தெரியாது. ஸோ அதை வந்து எது வந்து அதை எப்படி ஷார்ட் லிஸ்ட் ஆகும் அப்படின்றது வந்து இந்த NZQA வந்து ஒரு லீடிங் ரோல் இருக்குது அதில். ஸோ இது வந்து NZQA அப்படிங்கிற இந்த குவாலிஃபிகேஷன் அத்தாரிட்டி, நியூசிலாண்டோட குவாலிஃபிகேஷன் அத்தாரிட்டி கீழே தான் வந்து எல்லா எஜுகேஷன் பிளேசஸும் வந்து ரன் ஆகுது. ஸோ யூனிவர்சிட்டிஸ், பாலிடெக்னிக்ஸ், இன்ஸ்டியூட்ஸ் எல்லாமே வந்து இதோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ இவங்க சொல்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து இவங்க தான் வச்சுருப்பாங்க. ஸோ எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும், எந்த இன்ஸ்டிடியூட்டாக இருந்தாலும் அது வந்து NZQAல ரெஜிஸ்டர் ஆகி இருந்தால் அப்போ தான் வந்து அது ட்ரஸ்டட் அப்படின்ற வந்து ஒரு காலம் வரும். ட்ரஸ்டட் இன்ஸ்டியூட்டுக்குள்ளே வர்றது எல்லாமே வந்து இவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், இவங்க வந்து செக் பண்ணி ஓகே அப்படின்னு ஒரு சீல் குத்துனா தான் வந்து அது சேஃபான ஒரு கோர்சஸாக கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்டாக வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த NZQA. So இந்த NZQA வந்து எல்லா ப்ரோக்ராமும் டெலிவர்ட் should be வந்து NZQA அப்ரூவ்டாக இருந்தால் தான் வந்து அது நீங்கள் படிக்கிறதுக்கு, அது நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து சேஃபாக வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே நியூசிலாந்தில் வந்து 8 கவர்மெண்ட் ஃபண்டட் university வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து 16 பாலிடெக்னிக்ஸ் வந்து இருக்குது. அது எல்லாமே இப்போ ஒன் குரூப் ஆயிருச்சு. அந்த ஒன் குரூப்போட பேர் தான் வந்து டி புகேங்கா அப்படிங்கிற அந்த பேர். ஸோ அது இந்த ஹெட்டுக்குள்ளே தான் வந்து இப்போ எல்லா பாலிடெக்னிக்ஸும் வந்து ரன் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து இங்கே நிறைய 100க்கும் மேலே ப்ரைவேட் ட்ரைனிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. அவங்களும் வந்து நிறைய கோர்சஸ் வந்து கொடுக்குறாங்க, ஆஃபர் பண்ணுறாங்க படிக்கிறதுக்கு. ஸோ இப்போது வந்து ஒரு இந்த இதில் வந்து ஒரு ஹாஃப் முடிஞ்சு. ஸோ அடுத்து வந்து இங்கே என்னெல்லாம் படிக்கலாம் அப்படின்றத வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ இன்ஸ்டியூட்டில் நம்ம ஊரில் வந்து பாலிடெக்னிக்ஸ்லேயே வந்து எல்லாமே படிக்க முடியாது. இங்கே வந்து பாலிடெக்னிக்ஸில் வந்து லைக் மினி மைனரான வந்து கோர்சஸ் தான் படிக்க முடியும். பட் இங்கே வந்து பாலிடெக்னிக்ஸ்லேயே, இன்ஸ்டியூட்ஸ்லேயே, பாலிடெக்னிக்ஸ்லேயே வந்து நீங்கள் கிட்டத்தட்ட லெவல் 9 வரைக்கும் நீங்கள் படிச்சிடலாம். லெவல் 10 அதாவது PhD இந்த லெவலுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து university போகிற மாதிரி இருக்கும். ஸோ மற்றபடி நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு எந்த பேரிகேடும் இல்லை. நீங்கள் லெவல் 9 வரைக்கும் படிக்கலன்னா உங்களுக்கு எந்த பேரிகேடும் இல்லை. நீங்கள் வந்து எங்கே வேணாலும் பார்க்கலாம். university தான் போகணும்னு இல்லை, லெவல் 10க்கு மட்டும் தான் university போகணும். ஸோ யூனிவர்சிட்டிஸில் வந்து டிகிரி டு PhD வரைக்கும் நீங்கள் படிக்கலாம். பாலிடெக்னிக்ஸில் வந்து இன்ட்ரோடக்டரி டு டிகிரி லெவல் வரைக்கும் நீங்கள் படிக்கலாம். பிடிஇயில் வந்து சர்டிஃபிகேட்ஸு, ஃபவுண்டேஷன் கோர்சஸ் இந்த மாதிரி வந்து நீங்கள் படிக்கலாம். இதான் வந்து செக்ஷன் 2க்குள்ளே நான் எடுத்துகிட்டு வந்த விஷயங்கள். ஸோ இதில் வந்து மெயினாக நான் சொன்ன டிஃப்ரென்ஸ் தான். இங்கே வந்து உங்களுக்கு அந்த பேரிகேட் இல்லை, நீங்கள் லெவல் 10 படிக்கணும்னா மட்டும்தான் நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு தான் போகணும் அப்படின்ற ஒரு பேரிகேட் வந்து உங்களுக்கு விழும். மற்றது வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் ட்ரஸ்டடாக இருக்கா இல்லையான்னு வந்து நீங்கள் செக் பண்ணணுன்னா வந்து இந்த மினிஸ்ட்ரிக்கு போய் மினிஸ்ட்ரி வெப்சைட்டோ இல்லை NZQA வெப்சைட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து தனி லிஸ்ட் இருக்கும், ட்ரஸ்டட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த கோர்சஸ் அது அங்கே என்னென்ன கோர்சஸ் நீங்கள் அந்த வெப்சைட்டில் நீங்கள் என்ன கோர்சஸ் பார்த்தாலும் அது எல்லாமே ட்ரஸ்டட் தான். ஸோ நீங்கள் வந்து அதில் வெப்சைட்டில் போய் பாருங்கள், அது நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதான் வந்து செகண்ட் செக்ஷன். நெக்ஸ்ட் செக்ஷனுக்குள்ளே போயிடலாம். ஓகே, செக்ஷன் 3ல வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா வந்து டிஃப்ரென்ஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ மோர் தென் டிஃப்ரென்சஸ் அப்படின்ற சொல்கிறத விட வந்து எதை பற்றி அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த university, பாலிடெக்னிக்கு, பிடி இதெல்லாமே இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். பட் வந்து டிஃப்ரென்சஸை பற்றி நான் எதுக்கு பேச போகிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா வந்து நம்ம டக்குன்னு அதை படிக்க போகிறோம் அப்படின்னா வந்து டக்குன்னு டாப் யூனிவர்சிட்டிஸ் இப்படி போடுவோம் அப்படி போடுவோம், அது எல்லாத்தையும் காட்டும். கூகுள் நான் சொல்கிறேன், எல்லாத்தையுமே அது காட்டும், எல்லா யூனிவர்சிட்டியும் வந்து அது காட்டும். பட் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரிஃபர் அப்படி வந்து நமக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் நான் அந்த வீடியோவே சொல்கிறேன். ஏன்னா வந்து பாலிடெக்னிக்ஸ்லையும் நான் சொல்லிட்டேன் படிக்கலாம் அப்படி, லெவல் 9 வரைக்கும் நீங்கள் படிக்கலாம் அப்படின்ட்டு. பட் வந்து யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ரீசன்லாம் இருக்குது, அதில் இருக்கிற என்னென்ன டிஃப்ரென்ஸ் எல்லாம் அதில் இருக்குது, பாலிடெக்னிக்கில் சூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குது, இந்த யூனிவர்சிட்டிக்கும் பாலிடெக்னிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன, இங்கே எப்படி நம்மளை வந்து கைட் பண்ணுவாங்க, இங்கே எப்படி நம்மளை கைட் பண்ணுவாங்க, இப்படின்னு நிறைய விஷயம் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இதனால தான் வந்து நான் இந்த செக்ஷனுக்குள்ளே வந்திருக்கேன். ஸோ இந்த செக்ஷனில் வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா வந்து அதில் இருக்கிற டிஃப்ரென்சஸ் எது நமக்கு கரெக்டாக இருக்கும், எதை நம்ம சூஸ் பண்ணணும் நமக்கு ஏற்ற மாதிரி, ஏஜ் வைஸோ இல்லை நமக்கு இருக்கிற நம்ம கேரக்டர் வைஸோ நம்மளோட ப்ரிஃபரன்ஸ் வைஸோ. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குல்ல. ஸோ நம்ம கன்சர்ன்ஸ், நம்ம பிளைண்டாக ஒரு விஷயத்துக்கு போய் அப்ளை பண்ணுறதை விட இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணால் நமக்கு வந்து இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த விஷயத்தினால தான் வந்து இந்த டாபிக். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம university வந்து பார்த்துக்கலாம். university எல்லா இடத்துலையும் இருக்காது. ஃபஸ்ட்டு 8 தான் சொல்லிட்டேன். ஸோ ஒரு மேஜரான ஒரு இடத்துல வந்து ஒரு சிட்டிலேயோ ஹாட் சிட்டிலேயோ வந்து ஒன்று இருக்கும். ஸோ அதான் வந்து யூனிவர்சிட்டிஸ் ரொம்ப ஃபியூ தான் இருக்கும். நிறைய பேர் படிப்பாங்க. ஒரு அரௌண்ட் உங்கள் ஹாலில் வந்து ஒரு 200-300 பீப்புள் வந்து இருப்பாங்க. மொத்த பேருக்கும் வந்து ஸ்பெசிஃபிக்காக போய் லெக்சர் எடுக்க மாட்டாங்க. ஓப்பனாக வந்து இதான் இதான் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மொத்தமாகவே செல்ஃப் ஸ்டடி மாதிரி தான் அது இருக்கும். நீங்களே மொத்தமாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து சம்டைம்ஸ் எல்லாமே எல்லா நாளுமே ஆன் அண்ட் ஆஃப் மாதிரி தான் இருக்கும். அவங்க எல்லா நாளும் வந்து அவங்க இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ சம்டைம்ஸ் வந்து அவங்க இருப்பாங்க, சம்டைம்ஸ் உங்களுக்கு வீடியோ வந்து ப்ளே பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து லெக்சர்ஸ் வந்து நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதை போய் ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டீரியல்ஸை வச்சு நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதான் வந்து university. ஃபீஸஸும் கம்பேரிட்டிவ்லி மற்ற இடத்த விட ஹையாக தான் இருக்கும். அதான் வந்து university. நெக்ஸ்ட்டு வந்து பாலிடெக்னிக்ஸு. பாலிடெக்னிக்ஸ் வந்து அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்காது, ரொம்ப பெருசாக இருக்காது. எல்லாமே வந்து அவ்வளோ வந்து யூனிவர்சிட்டியில் இருக்கிற வரைக்கும் பெரிய ஏரியாஸோ பெரிய கிளாஸ் ரூம்ஸோ அப்படிலாம் எதுவும் இருக்காது. நார்மலாக வந்து நம்ம ஸ்கூலில் வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அந்த சைஸ் தான் இருக்கும் கிளாஸு.
மேன் டு மேன் இருக்கும். ஒரு டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த university மாதிரி ஓப்பனாக வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ இதான் வந்து ப்ளஸ் ஃபீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோவராக இருக்கும். அதே மாதிரி வந்து ஃபோக்கஸ், நான் சொல்லிட்டேன்ல, டீச்சர் டு ஸ்டூடெண்ட் ஃபோக்கஸ் வந்து நிறைய இருக்கும். பேப்பர்ஸு இந்த மாதிரி அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க உங்கள் ஒர்க் அசைன்மெண்ட்ஸை பண்ணுறதுக்கு. பட் university வந்து மொத்தமாக நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதான் வந்து பாலிடெக்னிக்கும் university இருக்கிற டிஃப்ரென்ஸு. இதை விட்டு பிடிஇக்கு நீங்கள் வந்தீங்கன்னா வந்து அவங்க சின்ன சின்ன கோர்சஸ் எல்லாம் டிப்ளமா, டிகிரி இதெல்லாம் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி இதெல்லாமே ஆஃபர் பண்ணுவாங்க. பட் வந்து இதுவும் வந்து பாலிலையும் university இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து அங்கே எல்லாமே இருக்கும். லெவல் 10-உம் பண்ணலாம், இங்கே வந்து அது பண்ண முடியாது. பிடிஇஸில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, நிறைய இடத்துல இருக்கும். நீங்கள் வந்து அது எங்கே நீங்கள் பிடிஇ ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது எங்கே, எந்த சிட்டியில், எந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் பார்க்கணும். ஸோ இதான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும் அது ஈஸி. பிடிஇயில் இருந்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும் அது ஈஸி. அதே மாதிரி நிறைய லொக்கேஷன்ஸு, அப்புறம் லேர்னிங்க்கும் வந்து நிறைய கைட்லைன்ஸ், அவங்க நிறைய கைட் பண்ணுவாங்க உங்களை. இதான் வந்து இருக்கிற டிஃப்ரென்ஸு. இதில் நம்ம ப்ரிஃபரன்ஸ் எதுவோ அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இதான் வந்து டிஃப்ரென்சஸ். இப்போ வந்து நம்ம ஃபோர்த் அண்ட் ஃபைனல் செக்ஷனுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ இந்த செக்ஷன் வந்து ரொம்ப மேஜரான செக்ஷன்லாம் இல்லை. இது வந்து pretty much ஒரு செக்லிஸ்ட் தான். நான் ரெடி பண்ண ஒரு சிம்பிளான ஒரு செக்லிஸ்ட் தான். இது அஃபிஷியல் செக்லிஸ்ட்லாம் கிடையாது. நான் வந்து செலக்ட் பண்ண ஸ்டெப்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு மெயினாக உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் சேர்த்த மாதிரி ஒரு செக்லிஸ்ட்டை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அந்த செக்லிஸ்ட் தான் வந்து இது. ஸோ இதை நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Decide what you want to study, இதான் வந்து ஃபஸ்ட்டு. நம்ம என்ன கோர்ஸ் படிக்கிறோம், அது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றது தான் வந்து ஃபஸ்ட்டு. இதான் first point. Then search for institutions that offer the study. நீங்கள் என்ன கோர்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோர்ஸை வந்து எங்கெங்கெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து check for its category and registration. Registration நான் சொன்னேன், சேஃபாக இருக்கணும்னா NZQAல ரெஜிஸ்டர் ஆயிருக்கணும். அதான் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன். கேட்டகரி அப்படின்றது வந்து பிடிஇஸில் மட்டும்தான் நான் சொல்ல வரேன். பிடிஇஸில் வந்து 4 கேட்டகரியாக வந்து பிரிச்சிருப்பாங்க. கேட்டகரி 1, 2, 3 and 4. நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்டகரி இல்லை மேக்ஸிமம் செகண்ட் கேட்டகரி உள்ளே இருக்க பாருங்கள். இதான் இது ரெண்டு தான் வந்து உங்களுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற கேட்டகரியாக வந்து இருக்கும். ரெஸ்ட்டு 2, 3, 4 வந்து 3 and 4 வந்து ரொம்பவே புவராக ரன் பண்ணுற ஒரு ரொம்பவே புவராக ரன் ஆகிற ஒரு பிடியாக வந்து இருக்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு குவாலிட்டியான ஒரு கோர்ஸோ ஸ்டடியோ வந்து கொடுக்க சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மோஸ்ட்லி 1 or 2க்குள்ளே ஃபிட்டாக பாருங்கள். இதான் வந்து கேட்டகரிஸில் வரும். செக் it's location, அதான் வந்து அடுத்தது. லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம கன்வீனியன்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஹாட் சிட்டியில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து அங்கே இருக்கிற எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து லொக்கேஷனில் இருக்கிற ஒரு பெரிய ட்ராபேக்கு. ஸோ நீங்கள் வந்து லொக்கேஷன்னா அது எங்கே இருக்குது, அது பக்கத்தில் என்னென்ன உங்களுக்கு வேணும், இல்லை இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ லொக்கேஷனை வந்து கொஞ்சம் கன்சர்ன் பண்ணி பாருங்கள். அது வந்து மைண்டில் இருக்கட்டும் எப்பயுமே. அதுதான் வந்து லொக்கேஷன். என்னம்மா?
நீங்கள் பார்ட் டைம் ஜாப்ஸ் போகணும்னு நினைக்கிறீங்க, அது வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கணும்னா வந்து நீங்கள் கொஞ்சம் மெயினாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னா வந்து சேலஞ்சிங்காக இருக்கும் போயிட்டு வரதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து விஷயம் இருக்குது. அதான் லொக்கேஷன். நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் ஸ்டெப் வந்து check for facility and student support facilities. இந்த ஸ்டூடெண்ட் சப்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மேஜரான ஒரு ரோல். அவங்க வந்து உங்களுக்கு வீசாக்கு ஹெல்ப் பண்ணலாம், மெட்டீரியல்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணலாம், நீங்கள் செய்கிற அசைன்மெண்ட்ஸ் இந்த மாதிரி அதுக்கு எல்லாரும் முன்னாடி எக்ஸாம்பிள்ஸ் இருந்தால் அதை காட்டலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்து இருக்குது. ஸோ இவங்க வந்து உங்களோட இந்த ஸ்டடி ஜேர்னிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருப்பாங்க. இது வந்து நீங்கள் மேஜராக ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு university யில் படித்தாலோ இல்லை பாலிடெக்னிக்கில் படித்தாலோ இல்லை கேட்டகரி 1 பிடியில் இந்த மாதிரி படித்தா தான் உங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட் வந்து இருக்கும். ஸோ இதான் வந்து செக் பாயிண்ட் 5. இதை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்கள். சும்மா ஒரு university நல்லா இருக்குன்னு டக்குன்னு போய் ஜாயின் பண்ணிடாதீங்க. அங்கே வந்து இதெல்லாம் இருக்கா, ப்ரொவைட் பண்ணுறாங்களா, நல்ல ஒரு கம்யூனிட்டி இருக்கா அப்படின்னு பார்த்து நீங்கள் செக் பண்ணுறது வந்து ஒரு குரூஷியல் ரோல். அதை நீங்கள் பார்த்து மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் university யை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து 6 வந்து check for number of enrolments in a year. So இது வந்து எப்படின்னா, நம்ம ஒரு வருஷம் ட்ரை பண்ணோம், இந்த வருஷம் நம்ம பிளேஸ் ஆகலை, ஸோ அதுக்கு அடுத்த வருஷம் தான் ட்ரை பண்ணோம் அப்படின்னு வந்து இல்லை. இங்கே நியூசிலாந்தில் வந்து மேக்ஸிமம் 4 இன்டேக்ஸ் வந்து இருக்குது நிறைய கோர்சஸ்க்கு. ஸோ ஒரு இன்டேக்கில் நீங்கள் போக முடியல, பிப்ரவரியில் ஒரு இன்டேக் இருக்குது, அதில் நீங்கள் போக முடியலன்னா அடுத்து ஏப்ரல்லே வந்து இன்னொன்று ஓப்பன் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து ஐ இருந்துகிட்டே இருக்கும் அதில். அப்போ தான் வந்து அடுத்து பிளேஸ் பண்ணி அதுக்குள்ளே போக முடியல, அது முடியலன்னா அதுக்கு அடுத்து வித்தின் 2 months 2 months 3 மந்த்ஸ்க்குள்ளே இன்டேக் வந்து ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு டைம் வேஸ்ட் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் டக்குன்னு ஜாயின் பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். அதில் நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா நீங்கள் உள்ளே போயிடலாம். இதான் வந்து check for number of enrolments. So நல்லா கிளியராக வந்து போட்டிருப்பாங்க, எங்கே பார்த்தாலும் இங்கே இந்த வருஷத்துக்கு இத்தனை இன்டேக் இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். இதுதான் வந்து இந்த 6 points. Decide what you want to study, then search for the institutes, search for institutions which offer the study. அடுத்து வந்து check for the category and registration. அதுக்கப்புறம் வந்து செக் ஃபார் the location. அதுக்கப்புறம் வந்து check the facilities and student support facilities. அதுக்கப்புறம் வந்து check for number of enrolments in a year. இதான் வந்து இந்த என்னோட சிம்பிளான ஒரு செக் லிஸ்ட்டு. இதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான். ஜென்ரல் இன்ஃபர்மேஷனில் வந்து என்னென்னா, ஒரு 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 கோர்ஸ் பண்ணதுக்கப்புறமா அவங்க எத்தனை post study work visa வந்து ஆஃபர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து அந்த டியூரேஷன் எங்கெங்கெல்லாம் இருக்குது, லொக்கேஷன்ஸு, இந்த அவங்களோட அஃபிஷியலான செக்லிஸ்ட் இதெல்லாமே வந்து NZQA வெப்சைட்டில் தான் இருக்குது. அவங்க கிளியராக வந்து போல்ட் பாயிண்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. அந்த வெப்சைட்டை வேணால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதில் வந்து எல்லா பாயிண்ட் பை பாயிண்ட்டு என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் அதில் இருக்கும். நான் ஒரு கன்சல்டன்ட் இல்லை, அதனால நான் எல்லாத்தையும் வந்து கிளியராக வந்து சொல்ல முடியாது. ஸோ அந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து அதில் இருக்குது. இது போக ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் வந்து நீங்கள் கேளுங்க. அதுக்கு வந்து அதில் கண்டுபிடிச்சி நான் சொல்ல இல்லை, எனக்கு தெரிஞ்சால் நான் ஏதாச்சும் கேட்டு வந்து உங்களுக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ வந்து இவ்வளோ தான். இது வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இருந்துச்சு, நானே வந்து கேட்டு கேட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். மற்றபடி வந்து இது வந்து நெக்ஸ்ட் லெவல் தான், ஸ்டடியில் மேஜரான லெவல் தான். வெளியே இன்டர்நேஷ்னல்லேருந்து வரீங்கன்னா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நான் ஹை ஸ்கூல் வீடியோவும் போட்டிருக்கேன். அது வந்து கொஞ்சம் மைனரான வீடியோ. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், லெவல் வந்து இயர் 11லேருந்து, அதாவது 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ அதை இன்னும் எலாபரேட் பண்ணி பேசியிருந்த வந்து ஒரு 2 வீடியோ நான் போட்டிருக்கேன். எஜுகேஷன் சிஸ்டம்லேயே வந்து இருக்கும். எஜுகேஷன் சிஸ்டமில் வந்து ஹை ஸ்கூலில் என்னென்ன டிஃப்ரென்ஸ், அதில் என்னென்ன கோர்ஸ், என்னெல்லாம் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் 2 வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து சேனலில் இருக்குது. அது போக வந்து நான் அவுட்டோர் எஜுகேஷனை பற்றி பேசியிருக்கேன், அது ஒரு வீடியோ இருக்குது. ஹெல்த் கேர் சிஸ்டம் இந்த மாதிரி இதை பற்றி தனியாக நான் பேசியிருக்கேன். இந்த மாதிரி இந்த எல்லா நிறைய informative வீடியோ வந்து ஒன்று ஒன்றா நான் கொடுத்துட்ருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக informative வீடியோ வேணும்னா வந்து நான் கமெண்ட்டில் வந்து போடுங்க. அதை வந்து அந்த கமெண்ட்டை வந்து நீங்கள் பில்ட் பண்ணிங்கன்னா வந்து நம்ம அந்த வீடியோவை வந்து அடுத்து போட ட்ரை பண்ணலாம். ஸோ இதான் வந்து இந்த மாதிரி வீடியோ மட்டும் நம்ம சேனலில் போடுறதில்ல. நம்ம ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸ்க்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் இந்த மாதிரி வீடியோவும் போடுறேன், நம்ம vlogsம் பண்ணுறோம், இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் வீடியோவும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நாள் இப்போ நம்ம நியூ இயரில் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணணும் அப்படின்றது வந்து இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ நான் போடலாம்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ வந்து இவ்வளோ தான். ஸோ நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். I'll see you on the next video very soon. Bye. Take care.